أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حاميم. تنزيل الكتاب من الله العزيز الحكيم. ما خلقنا السماوات والأرض وما بينهما إلا بالحق وأجل مسمى والذين كفروا عما أنذروا معرضون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் அஹ்காஃபினுடைய முன்னுரையில் நாம் இருக்கிறோம். நேற்றைய தினம் இந்த அஹ்காஃப் என்ற இந்த வார்த்தையினுடைய பொருளையும், இந்த அஹ்காஃப் என்று அல்லாஹு தாலா ஏன் இந்த சூறாவிற்கு பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது என்றும் இதை நேற்றைய தினத்தில் முன்னுரையில் நாம் தெரிந்து கொண்டோம். அதை தொடர்ந்து அஹ்காஃப் என்பது ஆது சமூகத்தார் செல்வ செழிப்பாக வளமாக வாழ்ந்த ஒரு மணற்குவியல், ஒரு மணல் மேடு. கிழக்கில் இருக்கக்கூடிய பாரசீக பாரசீகத்தினுடைய கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய வளைகுடாவிலிருந்து மேற்கு செங்கடல் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நீளம் வரைக்கும் இவர்களுடைய அஹ்காஃப் பகுதி நீளுகின்றது என்று யோகோபித்த கருத்தை நாம் பார்க்கிறோம். அதே நேரத்தில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், அவர்களுடைய கூற்றுப்படி ஓமன் என்ற நாட்டிலிருந்து மஹரா என்ற இடம் வரைக்கும் உள்ள இடையில் உள்ள பகுதிதான் ஒரு பள்ளத்தாக்குத்தான் இந்த அஹ்காஃப் என்ற ஆது சமூகத்தார்கள் வாழ்ந்த பகுதி என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதே போன்று வரலாற்று ஆசிரியர் இமாம் இப்னு இஸ்ஹாக் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகின்றார்கள், ஓமன் நாட்டிலிருந்து ஹலரமூத் வரை உள்ள பகுதிதான் இந்த அஹ்காஃப் பகுதி என்றும் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இப்போது இந்த பகுதி இருப்பது உண்மை, இந்த பகுதியில்தான் ஆது சமூகத்தார்கள் வாழ்ந்தார்கள் என்பதையெல்லாம் நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இப்போது இந்த சூறாவிற்குள் செல்வதற்கு முன்னால் இந்த சூறாவில் அல்லாஹு தாலா எதை பற்றி பேசுகின்றான் என்பதை தெரிந்து கொள்ள நாம் முனைவதற்கு முன்னால் இந்த சூரா இறக்கப்பட்ட காலகட்டத்தை கண்டிப்பாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹிஜ்ரத்துக்கு முன்னால் இந்த சூரா இறங்கியதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் அந்த முதல் பதிமூன்று ஆண்டுகளில் எந்த நேரத்தில், எந்த காலகட்டத்தில், எந்த வருடங்களில் இந்த சூரா இறங்கி இருக்கலாம் என்ற அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு நபிப்பட்டம் கொடுக்கப்பட்டு நுபுவத் வழங்கப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரகசியமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தஅவா பணியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கொண்டு வந்த நேரத்தில் நபி அவர்களுடைய அந்த நுபுவத்துடைய ஏழாம் ஆண்டு கடுமையான சில இன்னல்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திக்க நேரிட்டது. அதுதான் அந்த ஏழாம் ஆண்டிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நபி அவர்களோடு சேர்த்து அவர்களோடு ஈமான் கொண்டவர்களையும் ஹாஷி குலத்தவர்களையும் ஹாஷிமி குலத்தவர்களையும் அபூ தாலிப் அவர்கள் உட்பட ஒட்டுமொத்த நபர்களையும் சேர்த்து இந்த குறைஷி மக்கள் ஷிஅப் அபூ தாலிப் என்ற கணவாயிலே பொருளாதார நெருக்கடி செய்து முற்றுகையிட்டார்கள். ஊரை விட்டு ஒதுக்கி வைத்தார்கள். முஸ்லிம்களையும் முஸ்லிம்களையும் சேர்த்து அவர்களுடைய அந்த குடும்ப வம்சாவழியையே ஹாஷிமி கிலத்தவர்களையே குலத்தவர்களையே ஒட்டுமொத்தமாக சேர்த்து குறைஷி மக்கள் அவர்கள் அந்த கணவாயிலே கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் அவர்களை பொருளாதார நெருக்கடி கொடுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஈமான் கொண்டவர்களோடும் ஹாஷிமி குலத்தவர்களோடும் யாரும் பொருளாதார ஒப்பந்தங்கள் செய்யக்கூடாது, வியாபாரம் செய்யக்கூடாது என்று ஒதுக்கி வைத்தார்கள். இந்த மூன்று ஆண்டுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சரி, நபி அவர்களோடு இருந்தவர்களுக்கும் சரி கடுமையான ஒரு சோதனை காலமாக அமைந்திருந்தது. மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடி, சாப்பிட உணவில்லாமல், எந்த விதமான ஒரு ஒரு மாற்று மாற்றிக்கொள்ளக்கூடிய துணிமணிகள் இல்லாமல் கஷ்டப்பட்ட நாட்கள். அந்த நேரங்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த சஹாபாக்கள் அறிவிக்கிறார்கள், உண்ண உணவில்லாமல் பல சஹாபாக்கள் இந்த மூன்றாண்டுகளில்தான் புற்களையும் இலை தலைகளையும் மரங்களுடைய பட்டைகளையும் பீத்து சாப்பிட்ட காலம் இந்த மூன்றாண்டுகள் தான். பசியின் காரணமாக உணவில்லாமல் மரங்களிலே இருந்த பட்டைகளை எடுத்து சாப்பிட்டார்கள். இப்படி சாப்பிட்டதினால் எங்களுடைய கழிவு ஆடுகள் புழுக்கை போட்டதை போன்று நாங்கள் கழித்தோம், எங்களுடைய டாய்லெட் இப்படி வந்தது என்றும் சஹாபாக்கள் அறிவிக்கிறார்கள். குளிர்காலம் இந்த மூன்று ஆண்டுகளில் வரக்கூடிய நேரத்தில் எங்களால் குளிர் தாங்க முடியாமல் இந்த குறைஷி மக்கள் எடுத்து வீசக்கூடிய கம்பளி போர்வைகளை எடுத்து சென்று நாங்கள் எடுத்துக்கொள்வோம். இப்படி ஒரு நாள் நான் எடுக்க சென்ற நேரத்தில் இந்த பக்கம் நான் பிடித்து இழுக்கிறேன், அந்த பக்கம் இன்னொருவர் பிடித்து இழுக்கிறார். அவரும் என்னை போன்று பாதிக்கப்பட்டிருந்தார். பின்பு எங்கள் இருவருக்குள்ளாக நாங்கள் அதை இரண்டாக பீத்து ஒரு துண்டை அவரும் ஒரு துண்டை நானும் வைத்துக் கொண்டேன் என்று சஹாபாக்கள் அறிவிக்கக்கூடிய இந்த மூன்று ஆண்டுகளுடைய செய்திகள் பரவலாக பிரபல்யமாக காணப்படுவதை நம்மால் பார்க்க முடியும். இப்போ நுபுவத்தினுடைய ஏழாம் ஆண்டினுடைய இந்த ஏழாம் ஆண்டிலிருந்து பத்தாம் ஆண்டு வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷிஅப் அபூ தாலிப் என்ற இந்த கணவாய் பள்ளத்தாக்கில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்டார்கள். கடுமையான பலவீனத்திற்கு மேல் பலவீனத்திற்கு ஆளானார்கள். இந்த நேரம் இந்த பத்தாம் ஆண்டுதான், மூன்று வருடங்கள் கழியும் போதுதான் அபூ தாலிப் அவர்கள் வஃபாத்தும் ஆனார்கள். இப்ப ஏற்கனவே கடுமையான சோதனையில் பாதிக்கப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இன்னும் கவலை கூடிவிட்டது. அபூ தாலிப் அவர்களும் வஃபாத் ஆகிவிட்டார்கள். அபூ தாலிப் அவர்கள் வஃபாத்தான அந்த காலத்தில் தான், அந்த நேரத்தில் தான் இந்த ஊர் தளர்வு அவர்கள் கொடுத்தார்கள். குறைஷி மக்கள் தளர்வை கொடுத்தார்கள். ஒரு பக்கம் தளர்வை கொடுத்தார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளவுக்கு அதிகமான கவலையில் தான் மூழ்கி இருந்தார்கள். அபூ தாலிப் அவர்கள் வஃபாத்தாகி ஒரு சில மாதங்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் வஃபாத்தாகி விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரண்டு சிறகுகளும் முறிந்ததை போன்று இருந்தது, இரண்டு கைகளும் உடைந்து போனதை போன்று இருந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. குடும்பத்திற்குள்ளாக ஒரு மிகப்பெரிய அரவணைப்பு, குடும்பத்திற்கு வெளியே ஒரு மிகப்பெரிய அரவணைப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருந்தது இந்த இருவர்கள் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நெருங்க முடியாமல் குறைஷி மக்கள் தவித்துக் கொண்டிருந்ததும் அபூ தாலிப் அவர்கள் உயிரோடு இருக்கும் காலம் வரைக்கும் தான். இப்போது இந்த இருவர்களும் இறந்து போனார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருளாதாரத்தை அல்லாஹு தாலா ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கொண்டு மேம்படுத்தி வைத்திருந்தான். அபூ தாலிப் அவர்களை கொண்டு பக்கபலமாக ஒரு படைபலத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஏற்படுத்தி இருந்தான். இது தஅவா செய்வதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் ஏதுவாக இருந்த காலம். இப்போது இந்த இரண்டு நபர்களும் வஃபாத்தாகிவிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றில் இந்த வருடமே ஆமுல் ஹுஸ்ன், கவலையாண்டு என்று அழைக்கப்பட்டது. இருவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் வேண்டப்பட்டவர்கள். இப்ப இந்த இருவர்களும் வஃபாத்தாகிவிட்டார்கள். இவர்கள் வஃபாத்தானதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குறைஷி மக்கள் கொடுத்து கொண்டிருந்த தொல்லைகளும் துன்பங்களும் எதிர்ப்புகளும் அதிகமாக ஆகிவிட்டது. எந்த அளவுக்கு அதிகமாகிவிட்டதனால், அதுவரைக்கும் வெறுமனே வாயால் வசைப்பாடி கொண்டிருந்த அந்த மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கைகளை கொண்டு தாக்குவதற்காக நெருங்கிவிட்ட நேரங்கள் நெருங்கிவிட்டது. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இப்பேற்பட்ட கடினமான காலம், நபி அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வருவதே மிக கடினமாக ஆகிவிட்டது. இந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனி சகீஃப் குலத்தவர்களை யோசித்தார்கள். இவர்கள் தாயிஃபிலே இருக்கக்கூடியவர்கள். இந்த பனி சகீஃப் குலத்தவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யோசித்தார்கள், தாயிஃபிற்கு சென்று நாம் தஅவா பணி செய்யலாம், அங்கேயே தங்கி இருக்கலாம் என்று யோசித்தார்கள். மக்கால தங்க முடியல.
மக்காவில் வீட்டை விட்டு வெளியே வருவதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடினமான ஒரு போக்காக மாறிவிட்டிருந்த நேரம், பனி சகீஃப் அந்த குலத்தவர்கள், தாய் மாமாவுடைய அந்த குலத்தவர்கள் அங்கு தங்கி இருக்கிறார்கள். தாயிஃப் நகரத்திற்கு சென்று அங்கு தாவா பணியும் செய்யலாம், நாம் அங்கு தங்கவும் செய்யலாம், அவர்கள் நமக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எண்ணி தாயிஃப் நகரத்திற்கு சென்றார்கள். ஆனால் அங்கு மக்காவை விட மிக மோசமான காலத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டார்கள். சில பெரியவர்களிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று பேசினார்கள், தலைவர்களிடத்திலே பேசினார்கள். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தஅவாவை மறுத்ததோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடுமையாக திட்டி ஊரில் தங்குவதற்கும் அனுமதியை மறுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊரை விட்டு வெளியேற்றினார்கள். அத்தோடு இருக்காமல் அங்கு இருந்த சில மக்களோடு சிறுவர்களோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விரட்டி அடிக்கும்படி கட்டளையிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபிலிருந்து வெளிவருவதற்கு முன்னால் இப்பக்கமும் அப்பக்கமும் மக்கள் சூழ்ந்து கொண்டு, சிறுவர்கள் சூழ்ந்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேலி கிண்டல் செய்தவர்களாக கல்லால் அடிக்க ஆரம்பித்தார்கள். எதுவரைக்கும் அப்படின்னா, ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சென்றிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி கற்கள் பாய்கின்றது. ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அரணாக வந்து கேடயமாக சூழ்கிறார்கள். நபி அவர்களை சுற்றி சுற்றி இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் என்று சுற்றி சுற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாக்கிறார்கள். ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மண்டை முதலில் உடைக்கப்பட்டது, மண்டை உடைந்து போனது. பின்பு கற்கள் நேரடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேனியின் மீதும் பாதங்களின் மீதும் வந்து விழத் தொடங்கியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காயமுற்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடலில் இருந்த ரத்தம் சொட்ட சொட்ட வழிய ஆரம்பித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாதங்களும் காலணிகளும் பாதணிகள் இரத்தத்தால் தோய்க்கப்பட்டு விட்டது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடியாதவர்களாக ஊரை விட்டு வெளியேறுகிறார்கள் வெளியேறுகிறார்கள். ஒரு பக்கமாக சென்று ஒரு திராட்சை தோட்டம், அந்த நேரத்திலே அங்கு சென்று மயக்கமுற்ற நிலையில் ஒன்றும் முடியாமல் அமர்கிறார்கள். இப்போதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானத்தை நோக்கி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க ஆரம்பிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன துஆ கேட்கிறார்கள், அல்லாஹு தாலா எப்படி பதிலுரைக்கின்றான் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.